தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நேத்து நம்ம போட்டிருந்த வீடியோவுக்கு கீழே ஒரு கமெண்ட் வந்திருந்தது, நீங்க சைவமா அசைவமா அப்படின்னு. நான் சுத்தமான அசைவங்க. சைவமும் சாப்பிடுவேன், அசைவமும் சாப்பிடுவேன். சரிங்களா? உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சா? இருங்க இருங்க இருங்க. அடுத்ததா நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன? ஏங்க நீங்க அசைவமா இருக்கீங்க, நீங்க ஆடு கோழி மீன் இறாலு நண்டு இப்படி எல்லாத்தையும் வளைச்சு கட்டுறீங்க, அப்புறம் என்ன நாய்க்கு மட்டும் பாவம் பாக்குறீங்க அப்படின்ற கேள்வி தானே கேட்க வரீங்க. நீங்க உங்க வீட்டு பெரியவங்க சொல் பேச்சு கேட்பீங்களா? நான் கேட்பேங்க. ஆமாங்க, எங்க பாட்டன் முப்பாட்டன் அவருக்கு மேல அவருக்கு மேலன்னு எல்லாருமே non veg சாப்பிட்டவங்க தான். அதனால அவங்க பரம்பரை பரம்பரையா non veg சாப்பிடணும், இதை இதுதான் சாப்பிடணும், இது இது நம்ம கூடவே இருக்கிற மிருகங்கள், இதை நாம ஒண்ணும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட விலங்குகளை உணவுக்காகவும் ஒரு குறிப்பிட்ட விலங்குகளை நம்ம கூடவும் வச்சு பார்த்துட்டு வந்ததால நாங்க அவங்க எதை எதை சொன்னாங்களோ அதை அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது நாங்க வழி வழியா பயன்படுத்திக்கிட்டு வர ஒரு சாப்பாட்டு உணவு பழக்கம் தான் இது. சரிங்களா? இப்போ என்னோட மனசாட்சி கிட்ட நீ எப்படி அசைவம் சாப்பிடுற, உனக்கு எப்படி அதுக்கு மனசு வருது அப்படின்னு கேள்வி கேட்டா அது என்ன பதில் சொல்லும் தெரியுங்களா? நம்ம இனத்துல கரு உருவாகுது பாத்தீங்களா? அந்த கரு அவங்க அம்மா கிட்ட இருந்து ரத்தம் வழியா சத்துக்களை சாப்பிடுது. கரு பெருசாகி குழந்தையா மாறி அம்மா வயிற்றுல இருந்து வெளியில வந்ததுக்கு பிறகு அது முதல்ல அம்மாவோட ரத்தத்துல இருந்து பிரிச்செடுக்கிற தாய்ப்பாலை தான் சாப்பிடுது. அப்போ அசைவம் அப்படிங்கிறது கரு உருவாகிறதுல இருந்து அது வெளியில வந்ததுக்கு பிறகும் முதல் உணவா அதை தான் சாப்பிட்டுருக்கு இல்லைங்களா? சோ நான் அசைவம் அப்படின்னு சொல்றதுல எந்த இடத்துலயும் நான் வந்து தயங்கினதில்லை. இத நான் ஒரு வரியில ஆமாங்க நான் அசைவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போக நான் விரும்பல. உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் இந்த வீடியோ. அது என்ன நாய் மேல மட்டும் அவ்வளவு கரிசனம் அப்படின்னா, நாம விவசாயம் செய்யும் பொழுதும் சரி, விவசாயம் செஞ்ச பொருட்களை பாதுகாக்கிறதுலயும் சரி, எந்தெந்த மிருகங்கள்லாம் நமக்கு உறுதுணையா இருந்ததோ அவங்களை எல்லாம் நாம சாமியா தான் வச்சு வழிபடுறோம். இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய ஆதி மனுஷன் ஆதி மனுஷன் கொஞ்சம் ஜாக்கிரதையா சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட உணவுப் பொருளை மிச்சம் இல்லாம எல்லாத்தையும் ஒரு குழியை வெட்டி அதுக்குள்ள போட்டு புதைச்சி மூடி வச்சுட்டு அவன் இருந்த இடமும் தெரியாம தடயமும் இல்லாம அவன் அடுத்த இடத்துக்கு நகர்ந்திருந்தான் அப்படின்னா, இன்றைய நாய்கள் என்று அழைக்கக்கூடிய அன்றைய ஓநாய்கள் நாம நல்லவங்க அப்படின்ற நம்பிக்கையோடையும் நன்றி விசுவாசத்தோடையும் நம்மள தொடர்ந்து இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. புரியலையா? ஆதி மனுஷங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வேட்டையாடுறது காலையில, அதே போல இந்த ஓநாய் கூட்டமும் வேட்டையாடுறது காலையில.
ஒரு மிருகத்தை வேட்டையாடி அதுல இருக்கிற மாமிசம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கு பாத்தீங்களா, எலும்பு தோல் இது மாதிரியான விஷயங்களை அந்த இடத்துல போட்டுட்டு அடுத்த இடம் நகர்ந்து போறான். அப்போ இவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஓநாய்கள் என்ன பண்ணுது, அந்த மீதம் இருக்கக்கூடிய எலும்பு தோல் இதெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழுது. அது என்ன நினைக்குது அப்படின்னா, ஆகா நமக்கு சாப்பாடு தர்ற தெய்வமே இவங்க தான் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு நாம எப்பயுமே நன்றி உணர்வோட இருக்கணும்னு நம்ம பின்னாடியே தொடர ஆரம்பிச்சிச்சு. மனுஷன் காட்டுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஊருக்குள்ள வரான். ஊர்ல இருந்து அப்படியே சிட்டி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவனோட வளர்ச்சி இப்படி வந்துகிட்டு இருக்கு. பாவம் அந்த ஓநாய்கள் நாய்களா மாறி என்ன பண்ணும், இந்த மனுஷனையே ஃபாலோ பண்ணிட்டு அதுவும் வருது. இவன் இப்ப பில்டிங்கை கட்டிட்டு பில்டிங்குள்ள உட்காந்துட்டான். அவனையே நம்பி வந்தது பார்த்தீங்களா வழி வழியா அந்த நாய்கள் எல்லாம் பில்டிங்குள்ள இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டதால அவன் இருக்கிற அந்த தெருவுலயே அது குடியிருக்கு. இப்ப சொல்லுங்க, இது யாருடைய தப்பு? இப்போ நீங்க கேட்ட கேள்வி இங்க வந்து முடியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நான் ஒரு வீடியோவாவே ரெடி பண்ணணும்னு இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். நீங்க என்னைய ஃபாலோ பண்ணி கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு இன்னைக்கு சமூகத்துல அவ்வளவு பிரச்சனைகளும் அவ்வளவு கொடூரங்களும் கொடுமைகளும் நடந்துகிட்டு இருக்கு. அது அத்தனையையும் கொஞ்சம் பின்தொடர்ந்து அங்கங்க கரெக்டா கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேளுங்க. நிச்சயமா நாடு நல்லா இருக்கும், நம்மளுடைய சந்ததியும் நல்லா இருப்பாங்க. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.